என்னோட குழந்தையோட அரண்மனை வாசலில் பொன்முத்து காளியாவும் மதுரை வீரனாகவும் மலையனூர் அங்காள அம்மனாகவும் முனீஸ்வரனாகவும் காவலுக்கு கண்டு நான் பரிபூர்ணத்தில் கண்டு இருக்கிறேனப்பா. இந்த ஆலயம் எப்படியோ அதே மாதிரி அரண்மனையும் பிரவேசத்தை கண்டு இருக்கிறேனப்பா. எப்பா மகன் கூடவே தோளாட தோளாகவும் உயிர் நாடியாகவும் நான் ஜொலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரிப்பா.
கூப்பிட்ட நேரத்தில் விதை விதைச்சு அறுவடைக்கு பாலாக்கி பரிபூர்ணத்தில் கன்றுவனப்பா.
சரிப்பா.
அப்பா செல்வாந்தரம் இல்லைன்னு கண் கலங்க வேணாம்.
பா. சரி.
எப்பா நோயில இருந்து பரிபூர்ணம் காணுறான்ட்டு பரிபூர்ணம் காண வேணாம். அனைத்துலையும் செல்வாந்தரத்தை கொடுத்து பஞ்சத்திலிருந்து பரிபூர்ணத்தில் கண்டு வந்துருவனப்பா.
சரிப்பா.
அப்பா அந்த குழந்தைக்கு பொன்னால பிறந்த குழந்தைக்குடா
பா. சரிப்பா.
எழுத்துக்கோளால பிரச்சனையா, மனக்குழப்பத்தில் இருந்தாலும் மன விஷயத்துல இருந்தாலும் மனபோகத்துல நானே பக்கபலமா நிக்கிறேன்னடா அவளுக்கு.
ஆமாப்பா. ஆமாம். சரிப்பா.
எப்பா அவன் மேனி மேல நின்று நான் நடனமிட்டு வருவனடா.
பா. சரிப்பா.
அவளுக்கு கண்ணுக்கு அறியாமே அதை நிஜம் பண்ணி கொடுத்துறேன்டா. அவ கேட்ட வரத்தை அவன் மனக்குழப்பத்துல இல்லாம மன சந்தோஷமா அவன் என்ன வரம் கேட்கிறாளோ அந்த வரம் பிரகாரம் நான் காய்ச்சலிச்சு பரிபூர்ணத்துல கண்டு வந்துடுறேனடா.
சரிப்பா.
எப்பா எப்பா
சரிப்பா. பா.
நான் மானிட பிறப்போட மகிழத்திலையும் இருந்து இவன் கருவலை சுமந்து பரிபூரணத்துல கண்டவன் கூட எத்தனை தீமை வந்தாலும் அவனை தொட முடியாதடா.
சரிப்பா.
எத்தனை பிரவேசத்தை கண்டாலும் ஜொலிக்க முடியாதடா.
சரி.
அவன் மேனி மேல நானே மீச மேல கைய போட்டு ஆங்கிரிச்சு உட்காந்துருக்கிறனடா.
ஆமாப்பா.
எப்பா அவன் போகிற ரதத்துலையும் நான் தான்டா, அவனோட நிழலாவும் நான் தான்டா இருக்கிறேன்.
பா. சரிப்பா. சரிப்பா.
எப்பா அவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது.
பா. ஆமாம்.
அவனோட வாழ்வாதாரத்தில் அவனுக்கு என்ன புத்தி சோதனத்தில் நிறுத்துறானோ அந்த புத்தி சோதனத்தில் பரிபூர்ணம் கண்டு நான் நெசம் பண்ணி கொடுத்துருவேன்டா. இது சத்தியமடா.
சரிப்பா.
எப்பா மாங்கல்யத்துக்காரிக்கு எத்தனையோ வருத்தம், மாங்கல்யத்துக்காரிக்கு எத்தனையோ சிரமங்கள், மாங்கல்யத்துக்காரிக்கு பஞ்சத்தில் பரிபூர்ணம் கண்டு இருக்குது.
பா. ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாம்.
ஆனால் ஆலயம் சிறந்திருக்கணுமடா, ஆலயத்தில் பஞ்சம் நீங்கிருமடா.
சரிப்பா. சரிப்பா.
எப்பா இன்னும் நாலு நட்சத்திரத்தில் கோடானை கோடி.
பா.